அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்துலைங்க ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. காங்கேயத்திலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் டு திருச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இரநூறு அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. அதுபோக ஒரு பணம் கட்டுற சர்வீஸ் ஒன்று, த்ரீ ஒன் ஏ கனெக்ஷன் ஒன்று இருக்குங்க. சுற்றியுமே கம்பி வேலி கேட் அமைப்பு வந்துடுங்க. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி தென்னம்பிள்ளை ஒன்று இருக்குங்க. இருபத்தஞ்சி தென்னம்பிள்ளை இருக்குங்க. பாலை வர்ற கண்டிஷனுக்கு இருக்குது. அருமையான ஜல்லிமண் பூமி, செம்மண் பூமிங்க. இது வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். அதுபோக ஒரு கமர்ஷியல் பயன்பாட்டுக்குமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ரெண்டு ஏக்கரா முப்பது சென்டோட மொத்த விலை எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம்ங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.